Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்ற தெய்வ புலவன் வள்ளுவன் வாக்கிற்கிணங்க அனைவரும் உண்மையான முயற்சியாலும் கடுமையான உழைப்பாலும் group two two A முதல்நிலை தேர்வுக்கு தயாராகி வருகின்ற அனைத்து கண்மணிகளுக்கும் ஐயாவினுடைய அன்பார்ந்த நல்வணக்கங்கள் உரித்தாகட்டும். கண்மணிகளே, அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை காலை தேர்வுக்கு தயாராகி தேர்வு அறைக்கு நுழைக நுழைகின்ற போது மனதிலே எண்ணற்ற கனவுகளை தாங்கிக் கொண்டு செல்வீர்கள் என்பது ஊரறிந்த உண்மை. இருந்தாலும் கூட அந்த தேர்வு அறையில் நாம் எவ்வளவு காலம் படித்திருந்தாலும் மூன்று மணி நேரம் தேர்வு அறையில் நாம் செயலாற்றக்கூடிய ஆற்றல் என்பது மட்டுமே நம் வெற்றியை நிர்மாணிக்கக்கூடிய காரணி என்பது உலக உண்மை. ஆம், நாம் எட்டு மாத காலம் படித்திருக்கலாம், இரண்டு ஆண்டு காலம் படித்தவராக இருக்கலாம், தொடர்ச்சியாக இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய தேர்வினுடைய முறையிலே ஊறி போனவர்களாக இருக்கலாம். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அந்த மூணு மணி நேரம் எப்படி நாம் அணுகப் போகிறோம் என்பதுதான் முக்கியமானது. உங்களுக்கெல்லாம் இந்த பதிவின் மூலமாக ஒரு வாழ்த்துக்களை உரித்தாக்குவதோடு மட்டுமன்றி எப்படி தேர்வு அறையில் நீங்கள் தேர்வு எழுத அணுகுமுறை செய்தல் வேண்டும் என்பதும், ஒவ்வொரு வினாவையும் நீங்க அதாவது வாழ்விலே ஒவ்வொரு நொடியும் தானா செதுக்குனதுடா அப்படின்றவங்கள அதே மாதிரி டைலாக்கை ஒவ்வொரு வினாவும் நீங்களா செதுக்குனதா இருக்கணும். கொஷின்ஸ் ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க நம்பணும். வினாக்கள் நீங்கள் தொடுவதுதான் மிகச்சரியான விடை என்ற தன்னூக்கம் உள்ளுக்குள் இருத்தல் வேண்டும். நீங்கள் தொடுகின்ற தேர்ந்தெடுக்கின்ற விடை ஐயப்பாடு உடையதாக இருத்தல் ஆகாது, இருக்கவும் கூடாது. அப்படி டவுட்டாக இருக்கு, எலிமினேஷன்ல தான் போடுறேன், கெஸ்ட்ல தான் போடுறேன்னா, பட் வித் ஸ்ட்ராங் பிலீஃப், முழு நம்பிக்கையோட தொடுங்க, அதான் முக்கியம். இந்த தேர்வு அறையில வெற்றி பெறுவதற்கான அடிப்படை ஆணியே எங்கன்னா அங்கதான் இருக்கிறது. நம்ம அடிப்படை காரணியாக நம்ம இருக்கக்கூடியது என்னன்னா இந்த தன்னூக்கத்தோடு வினாவை அணுகக்கூடிய ஒன்றுதான். அப்போ தேர்வு அறைக்குள் நுழைவதும் தேர்வு அறையை விட்டு வெளியே வருகின்ற இந்த நேரத்துக்கு இடைப்பட்ட மூன்று மணி நேரம் ஒவ்வொரு வினாவையும் செதுக்கி செதுக்கி அணுகுங்கள். டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை மிகவும் முக்கியமானது. அந்த நேர மேலாண்மையை தமிழ் எவ்வளவு காலம், கணிதம் எவ்வளவு காலம், எவ்வளவு நேரத்துக்கு ஒரு முறை, அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம எத்தனாவது வினாவில் இருக்கிறோம், எத்தனை வினா மிகச்சரியாக பதிலளித்திருக்கிறோம், இன்னும் எவ்வளவு வினாக்கள் பதிலளிக்க வேண்டும், இந்த சிந்தனைகளை உள்ளூர ஊற வைத்து ஒவ்வொன்றாக அடியெடுத்து வைத்து வாருங்கள். கண்மணிகளை, எவ்வளவு நாம் படித்திருந்தாலும் கடந்த குரூப் ஃபோருடைய பாட தேர்வினுடைய பாடத்திட்டத்திலிருந்தும் தேர்வு முறையிலிருந்தும் எண்ணற்ற கண்மணிகளுக்கு என்ன ஒரு வார்த்தை வெளிவந்து விழுகிறது என்று சொன்னால், என்ன படிச்சிருந்தாலும் அவன் எங்க கேட்கிறான்னு தெரியல, அப்படி போகாதீங்க. பாடத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் வினா வரும் என்று சொல்வது நேர்மறை எண்ணம், எங்கிருந்தான் வினா வரப்போகிறதோ என்று சொல்வது எதிர்மறை எண்ணம். அந்த எதிர்மறை எண்ணம் இருத்தல் கூடாது. பாடத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் வரும். அந்த அடிப்படையில் தான் நமக்கு வினா எழப்போகிறது. இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட், இந்த ஆப்டிமிஸ்டிக்கான இந்த ஆட்டிடியூட் அதுதான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு.
இந்த மாதிரியான ஆப்டிமிஸ்டிக் ஆட்டிடியூடோட தான் நீங்கள் தேர்வு அறையில் இருக்கணும். இது சிலபஸ்ல என்ன கேட்டிருக்காங்க, பாடத்திட்டத்துக்கு தான் கேட்டிருக்காங்க, சிலபஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிருக்கேன், அந்த நம்பிக்கையோடு நீங்கள் அடியெடுத்து வைங்க. அடியெடுத்து வைத்து தேர்வை மிகச்சிறந்த முறையில் அணுகுங்கள். அந்த நான் ஐயா கூறியது போல ஒவ்வொரு வினாவுக்கும் மிகச்சரியாக விடையளித்து தேர்ந்தெடுப்பது, அதுபோன்று நேர மேலாண்மை கடைபிடிப்பது, ஓஎம்ஆர் ஷீட் ஹேண்ட்லிங் மிகச்சரியாக ஓஎம்ஆர் ஹேண்டில் பண்ணுறது, ஓஎம்ஆர் ஷீட் ஷேடிங் பார்ட் மிகச்சரியாக பண்ணுறது. உங்களுக்கு group two two A mains exam வந்து சிபிடி மெத்தட் கொண்டு போகிறாங்க. பட் ப்ரிலிமினரி ஆஸ்பெக்டில் இப்படி தான் தேர்வு இருக்க போகுது. அதனால் அனைவருமே இந்த முதல்நிலை தேர்வை சிறந்த முறையில் எழுதுவீர்கள் என்று ஐயா நம்புகிறேன். நீங்களும் எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் உங்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய உண்மையான உழைப்பாலும் உங்களுக்கென்று இருக்கின்ற எதிர்கால இந்த லட்சியங்கள் மீது இருக்கின்ற பற்றுதலின் காரணமாகவும் நிச்சயமாக அனைவரும் தேர்வை நன்முறையில் எழுதுவீர்கள் என்று ஐயா உறுதிபட கூறுகிறேன். கண்மணிகளை, தேர்வை நன்முறையில் எழுதிவிட்டு ஒரு வெற்றியாளனுடைய மிக முக்கியமான அடையாளம் எதுவென்று சொன்னால் தொடர்ச்சியான போராட்டம் என்ற ஒன்றுதான். அவனுடைய கொள்கையின் மீது இருக்கின்ற அவனது பிடிப்பு, தான் எப்படியாவது இந்த ஆண்டு அரசு உத்தியோகத்துக்குள் செல்ல வேண்டும் என்கின்ற பெயர் அவா அதற்குள்ளதான் அடியெடுத்து வைக்கணும் நம்ம வந்தக்கா. அப்படிப்பட்டது தொடர்ச்சியாக தேர்வு எழுதி முடித்துவிட்டு அதனால் என்ன, அடுத்தது என்ன நகர்ந்தோம் நம்ம வந்தக்கா. அடுத்து குரூப் டூ மெயின்ஸ் இருக்கு, நகர்ந்து படிக்க ஆரம்பிக்கணும். தொடர்ச்சியா படிக்க ஆரம்பிங்க, தொடர்ந்து படிங்க, தன்னம்பிக்கையோடு படிங்க, தன்னூக்கம் பெற்று படிங்க கண்மணிகளே. எப்போதும் ஒரு வினை வலிமை என்பது வள்ளுவன் கூறுவது போல வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றவையெல்லாம் பிற என்றான். அதாவது மனதளவிலே திடகாத்திரமாக ஒரு காரியம் நடைபெறும் என்று நீ நம்பிவிட்டால் வினை நிச்சயமாக நடந்தே தீரும். இயற்கையும் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உனக்கு ஓடி வந்து துணை செய்யும். கண்மணிகளே, இது மிகப்பெரிய தத்துவம். அதை உள்வாங்கிக் கொண்டு அனைவரும் தன்னம்பிக்கையோடு மனத்திட்பத்தோடு வினை திட்பம் ஈடேற வேண்டும் என்று சொன்னால், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அணுக வேண்டியது மனத்திட்பம். ஏனென்று சொன்னால் வள்ளுவன் தொடங்கும் போது சொல்லி ஆரம்பிச்சேன், முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். கண்டிப்பா கூலி கிட்டும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. பலன் கிடைத்தே தீரும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு நிச்சயம் வந்து கிட்டியே தீரும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அனைவரும் அதை நிச்சயமா முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நன்முறையில் பயன்படுத்தி கொண்டு அனைவரும் தேர்வை நன்முறையில் எழுதிவிட்டு வாருங்கள் கண்மணிகளே. நாம் அடுத்து குரூப் டூ மெயின்ஸ் வகுப்பில் சந்திக்கலாம். மிக்க நன்றி. அனைவருக்கும் தேர்வு எழுது நன்முறையில் எழுதுவதற்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.